ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போது இந்த மாதிரி ஒரு காதல் விவகாரத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அளவு வந்து, அதாவது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அளவு வந்து தைரியம் வருதுன்னா, அப்போ என் தாத்தா கவுன்சிலரு, அப்போ என் கவுன்சிலர் என் தாத்தாவுக்கு வந்து எனக்கு மினிஸ்டர் தெரியும், முதலமைச்சர் தெரியும், நாங்கள் எதுக்கு பயப்படணும்னு சொல்லிட்டு அந்த தைரியம் கொடுத்தது யார்?
உண்மையாலுமே இது காதல் விவகாரம் தானா?
வைகோ எந்த மாதிரி ஒரு பச்சோந்தின்னு வந்து நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வந்து என்ன உன்னா வந்து காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வந்து ஆவண கொலைகளுக்கு எதிராக வந்து தனிச்சட்டம் தேவைன்னு சொல்லி உண்ணாவிரதத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்க, போலீஸ்கிட்ட மனு கொடுக்குறாங்க.
ம்.
இவர் வந்து அதையும் சொல்கிறாரு, எங்களுடைய வந்து ஆளுங்கட்சியிலேயே வந்து நாங்கள் வந்து பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதிர்கட்சிகளுடைய நிலைமை தான் எங்கள் நிலைமைன்னா, அப்போ என்ன டேஷுக்கு நீ வந்து அவங்க கூட கூட்டணி வைக்கிற? நான் இங்கே ஒரே வார்த்தை கமலஹாசனை கேட்குறேன், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஏன் இது வரைக்கும் எடுத்துங்க, எத்தனை மாணவர்கள் இப்போ நீட் வந்ததுன்னு சொல்ல, நீட் இல்லாமல் எத்தனை ஏழை மாணவர்கள் டாக்டராக வந்து ஆகிக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜியோடு சொல்லி சொல்லுங்க. இந்த இடத்துல வந்து இது பண்ணுறாரு, அதாவது சர்வாதிகார சங்கிலியும் சனாதன சங்கிலியும் அறுக்க வேண்டும்னா அதுக்கு கல்விதான். முட்டா பையன் தானே, நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு அறிவாளியாக அவர் சொல்கிறார். நான் ஏன் முட்டா பையன் சொல்கிறேன்னா, சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனாக அங்கே படித்தவங்க தானே, இதை வந்து அவங்களும் படித்தவங்க தானே. திருமாவளவன்லாம் வந்து இன்னைக்கு சொல்கிறாருன்னா, இன்னைக்கு கீழ் ஜாதி மேல் ஜாதி, இன்னைக்கு இவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் அவன் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இன்னைக்கு உண்மையாலுமே போனால் இந்த ஜாதி வச்சு அரசியல் பண்ணுற இந்த ஜாதி தலைவர் ஒன்றும் இல்லை. திருமாவளவன் குடிக்கிற ஒரு டீயை எவனையாவது எவனாவது உயர் ஜாதியில் ஒருவன் குடிக்க சொல்லுங்கள், அப்போ நான் ஒத்துக்கிறேன் ஜாதி ஒரே ஒழிஞ்சிச்சின்னு சொல்லி.
ம்.
அதை வச்சு இவங்கெல்லாம் சம்பாரித்து வியாபாரமாக்குறாங்க. எல்லாமே இந்த ஆறு மாதத்துல நடக்கும். நீங்கள் வேணா பாருங்க, ஆறு மாதத்துக்கு தான். இப்போ நாலரை வருஷம் தெரியாத இந்த பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து மக்களுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக தெரியும். நீங்கள் வேணா பாருங்கள், அதுக்கப்புறம் ஆதாயத்துக்கு வந்து சீட்டை வாங்குவாங்க, சிட்டிங்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பழைய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது நான் சொன்னால் நல்லா இருக்காது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் state general secretary Mohammed Athaullah அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபருடைய பேரன் கார் ஏற்றி ஒரு நபரை வந்து கொன்னுட்டாரு, ஒரு மாணவரை அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அந்த திமுகவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் யாரு, அவங்க ப பேரனுக்கு இந்த அளவுக்கு தைரியம் வர்றதுக்கு காரணம் என்ன?
இதற்கு வந்து முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
தனசேகரன் பேரன் செஞ்சதுக்கு எப்படி இவர் பதில் சொல்லுவாரு?
ஏன் ஒன்றா சட்டம் அனைவருக்கும் சமம் தான் முதலமைச்சர் சொன்னார். நானும் வந்து முதலமைச்சரை மதிக்கிறேன் உங்களை மாதிரி.
அதே நேரத்தில் முதலமைச்சர் எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தணும்னா கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் இவருடைய ஆட்சியில் தான். இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டராக இருக்கட்டும், இன்றைக்கி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி எத்தனை காவல்துறை டெத்து, அதே நேரத்தில் இன்றைக்கி நடக்கிற ஒவ்வொரு சம்பவ சம்பவத்துக்கும் வந்து முதலமைச்சர் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் அந்த முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கிற அவருடைய பிஏ பர்சனல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்கெல்லாம் வந்து அது என்னன்னா அவருடைய பார்வைக்கு கொண்டு போகணும். ஏன்னா நான் அடுத்தது வரேன், எதனால் வந்து அந்த மாதிரி சொல்ல வரேன்னு சொல்லும் போது, இப்போது இந்த மாதிரி ஒரு காதல் விவகாரத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அளவு வந்து, அதாவது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அளவு வந்து தைரியம் வருதுன்னா, அப்போ என் தாத்தா கவுன்சிலரு, அப்போ என் கவுன்சிலர் என் தாத்தாவுக்கு வந்து எனக்கு மினிஸ்டர் தெரியும், முதலமைச்சர் தெரியும், நாங்கள் எதுக்கு பயப்படணும்னு சொல்லிட்டு அந்த தைரியம் கொடுத்தது யார்?
நிச்சயம். உண்மையாலுமே இது காதல் விவகாரம் தானா?
ரெண்டு பேரை பைக்கில் போகும்போது வந்து இடித்து தள்ளிட்டு எங்கேருந்து மேடம், சமீபத்தில் ஒரு இது இன்சிடென்ட் கூட நடக்கும்போது ஆஜராகும் போது கூட ஐம்பது பேரோட வந்து ஒரு திமுக காரன் ஆஜராயிருக்கிறான்னா இது வந்து கேட்டனா வந்து அவமானம். ஒரு துளி பயம் கூட இல்லை. அப்போ இதுக்கு பின்னாடி என் கட்சி இருக்குதுன்னு சொல்லி அவன் வந்து காட்டுறான்ல. சமீபத்தில் ஈசிஆரில் வந்து ரெண்டு பெண்களை வந்து க திமுக கொடி போட்டது யாரும் மறந்துருக்க மாட்டாங்க.
ஆமா.
எப்படி சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. தயவு செய்து வந்து இதுக்கு வந்து தைரியம் அளித்தது வந்து அந்த கட்சி தைரியம் அளிக்குதா, இல்லை நம்ம முதலமைச்சர் இருக்கிறாரு பார்த்து பாருன்னு சொல்றதா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து ரவுடிங்களுக்கும் கஞ்சா அவங்க யார் விற்பனை பண்ணுறாங்க அவங்களுக்கு தான் இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறா முழு சப்போர்ட்டை கொடுக்குது, காவல்துறை அதுக்கு உடந்தை.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கவுன்சிலரை பற்றியும் இல்லை அதை பற்றி வந்து ஒரு டிபேட்டில் இல்லை, ஒரு பேப்பரில் கூட அந்தளவு பார்க்க முடியல. எப்படி மூடி மறைக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் இன்னைக்கு வந்து திருமங்கலத்தில் நடந்திருக்குது. இன்னைக்கு என்னடான்னா வந்து அது ஒன்றுமே இல்லாத மாதிரி அதை அந்த யார் அந்த அந்த ஒன் சைடு லவ் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் அங்கே வந்து அடிதடி நடந்திருக்குது. உதாரணத்துக்கு நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஸ்டேஷனில், அதாவது ஒரு பாரில் நடந்த ஒரு விஷயத்த எப்படி வந்து எவ்வளோ வேகமாக வந்து அதில் வந்து காவல்துறை ஈடுபட்டு அந்த அடிதடி விஷயத்தில் வந்து ஒருத்தர் மொபைலை போயிட்டு அதை ஆய்வு நடத்தி அதுக்கப்புறம் பார்க்க போனால் வந்து அவர் நடிகர்களுக்கெல்லாம் வந்து அபின்னு வந்து அதை வந்து எந்த அளவு அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணலை?
ம்.
அப்போ திமுகவை சேர்ந்த ஒரு கவுன்சிலருக்கே அந்த அளவு வந்து அதிகாரம் இருந்தால் அப்போ அமைச்சர்கள்லேருந்து எம்எல்ஏங்களுக்கெல்லாம் எந்த அளவு அந்த துணிவு இருக்கும்? தைரியமாக வந்து தப்பு பண்ணுறாங்கல்ல, எங்கள் ஆட்சி இதுன்னு சொல்கிறாங்கல்ல, இதை மக்கள் தான் வந்து சிந்திக்கணும். ஆனால் ஏன் உன்னா முதலமைச்சர் மேலே நான் வந்து குற்றச்சாட்டு ஏன் வைக்கிறேன்னா, காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முதலமைச்சர்கிட்ட எல்லாரும் மறைக்கிறாங்களா? உண்மையாலுமே முதலமைச்சர் வந்து இது மேலே வந்து ஒரு தீவிர நடவடிக்கை எடுப்பாரா?
அந்த பையன் ஓட்டிட்டு வந்த காருடைய விலை வந்து ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு விலை உயர்ந்த கார் வந்து, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய, ஏன் சல்மான் கானுடைய பையனே வந்து இப்போ வரைக்கும் பஸ்ல தான் போறாரு அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு கார் வாங்கல அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில ஒரு கார் வாங்கிக்கடா, வாங்க முடியல, வாங்க மாட்டேன், அந்த அப்பாவுடைய காசு எனக்கு தேவையில்லை அப்படின்னு திமிர்ல இருக்காங்க அப்படின்னு. ஆனா ஒரு கவுன்சிலருடைய பேரு கிட்ட ரெண்டு கோடி ரூபாய் கார் அப்படிங்கிறது எப்படி?
எனக்கு இந்த கேள்வி நீங்கள் கேட்குறதே சிரிப்பு தான் வருது.
ஏன்
ஒரு கவுன்சிலருடைய வருமானம் ஒரு மாதத்துடைய வந்து நீங்கள் சொல்கிற வருமானம் மேடம் ஒரு கவுன்சிலருக்கு?
ரெண்டு கோடி ரூபாயா
இன்றைக்கி ரோட்டில் பள்ளம் தோண்டினாலும் வந்து என்ன நான் சொல்கிறது வந்து ஏர்டெல்லாக இருக்கட்டும் ஏர்செல்லாக இருக்கட்டும் அவருடைய அனுமதி இல்லை. ஒரு வீடு கட்டணுன்னா கூட ஜல்லி மணல் வந்து அவங்க வீட்டுக்கு எதிரில் போய் கட்டினாங்கன்னா அதுக்கு வந்து அவருடைய அனுமதி தேவை. நீங்கள் ஏன்னா எந்த அளவு அதாவது இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து நான் வந்து ஒரு கவுன்சிலர் ரொம்ப வேகமாக இருப்பார். ஏன்னா எது போனாலும் சரி வந்தாலும் சரி, ஏன் ரோட் சைடு கடைங்க கூட வந்து பார்க்கணும் அந்த கவுன்சிலருடைய அனுமதி இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. இன்றைக்கி கோர்ட் உத்தரவிட்டோம், தயவு செய்து போனோம், கோர்ட் உத்தரவிட்டோம். இன்றைக்கி காவல்துறை அதை அப்புறப்படுத்தினா கூட அந்த கவுன்சிலர் அதிகாரத்தோடு வந்து அந்த ஆள் வைப்பான்னு சொல்லும் போது ஒன்றும் பண்ண முடியலையே.
ம்.
அப்போ கோர்ட்டோட காவல்துறையோட அந்த கவுன்சிலருடைய பவரை நீங்கள் பார்க்கணும். இது நீங்கள் சொல்கிற வருமானம்லாம் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா திமுக வந்தாவே வந்து என்ன ஒன்றா வந்து அந்த இடத்துல வந்து அதிகாரம் ஃபுல்லாக வந்து பார்க்க போனால் ஒட்டுமொத்த அதிகாரம் வந்து அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க கிட்ட தான் இருக்கும். நீங்கள் கேட்குறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஒரு கோடி ரெண்டு கோடியெல்லாம் வந்து என்னை கேட்டால் அது பிஸ்கெட் காசு தான் நான் சொல்லுவேன்.
ஐயோ, ரெண்டு கோடி ரூபாய் பிஸ்கட் காசு.
நீங்கள் என்ன மேடம் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் வந்து அதே நேரத்தில் வந்து நான் வந்து ஒருத்தலை பட்சமாக வந்து அந்த இடத்துல சொல்ல விருப்பப்படலை. இன்றைக்கி மக்களுக்கு நல்லது செய்ய வர வந்து சொல்கிறவங்க எல்லாமே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அதுதான் வந்து சொல்ல வரேன். யார் சேவை செய்ய வராங்க, யார் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண வராங்கன்னு வந்து அதோட வந்து அவங்களுடைய பின்புலத்தை ஆராய்ந்து வந்து நீங்கள் ஒரு பதவியை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவல நிலை வராது.
கண்டிப்பா.
கவுன்சிலர் மேலேயோ அமைச்சர் மேலேயோ மினிஸ்டர் மேலேயோ வந்து நம்ம வந்து எம்எல்ஏ மேலாம் நம்ம குறை சொல்லக்கூடாது மேடம். மக்கள் மேலே சிஸ்டம்.
ம். நிச்சயமா.
இப்போ என் ஏரியாவில் வந்து இருக்கிறாங்கன்னா அந்த கவுன்சிலர் எந்த எப்படிப்பட்ட ஆள் என்னன்னு எனக்கு தெரியணும்ல. இன்னைக்கு திமுக அதிமுகன்னு ஒரு பிராண்ட் இருந்தாங்கன்னா நீங்கள் உடனே வந்து குத்தக்கூடாது. அந்த மனிதர் வந்து எப்பேற்பட்டவர் வந்து என் என்னுடைய ஏரியாவில் பிறந்து வளர்ந்த மனிதர், அவர் இந்த மாதிரி வந்து சேவைகள்லாம் பண்ணின்னு வந்தார், இவர் தேர்ந்தெடுத்தால் எங்களுக்கு நல்லது பண்ணுவார் சொல்லி நான் அந்த மாதிரி ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கணும். புரியுதுங்களா? மக்களோட மக்களாக இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு இல்லை, மக்களோட தனிமையாக இருக்கிறது தான் இன்னைக்கு வந்து கவுன்சிலராக இருக்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்ததால் வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் இப்போ நடக்கும் இந்த அடுத்த அஞ்சு மாதத்தில். அது நீங்களும் பார்க்கலாம், மக்களும் வந்து பார்க்கலாம். இப்போ மக்களே வந்து பார்க்கணும், இந்த நாலரை வருஷம் வந்து நாலரை வருஷத்தை விட்டுருவாங்க. இந்த ஆறு மாதம் வந்து மக்கள் மனதில் குடி போகிறாங்க இல்லையா, அதோடைய வெளிப்பாடு தான் வந்து அடுத்த இருபத்தாறு.
இப்ப தமிழக காங்கிரசினுடைய தகவல் அறியும் உரிமையில இருக்கக்கூடிய அந்த நிர்வாகி அப்ரோஸ் அவர்களை குண்டர் சட்டத்துல வந்து கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு பார்த்துட்டு அவர் வந்து ரேஷன் கடையில இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் நடக்குது, பொது வெளியில இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் உண்மையாகவே தான் அவருடைய தகவல்களை வெளியிட்டிருக்காரு. இது தவறு இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லி ஆஹ் ஜாமீன் கொடுத்திருக்காங்க அவருக்கு. ஜாமீன் கொடுத்து வெளியே வந்த உடனே இன்னும் ரெண்டு கேஸ்ல வந்து திரும்பவும் குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்கிறதுனால ஆஹ் முன்னாள் காங்கிரசினுடைய தலைவர் அழகிரி வந்து ரொம்ப கோவமா, இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கசாப்பு கடையா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. காவல்துறை சரியாக இல்லை, அதாவது காங்கிரஸ் வந்து கூட்டணியில இருக்கும் பொழுதே இப்படி பேசுது, என்ன காரணம்?
நீங்களே சொல்லிட்டீங்க. ஏன் கே எஸ் அழகிரி மேலே வழக்கு பதிவு பண்ணல? ஏன் வழக்கு பதிவு பண்ணல? நான் ஒன்றா அதை படித்து காட்டிட்டா, அவர் வந்து சொன்னது, போலீஸ் நிலையம் நீதி வழங்கும் இடம், ஒரு அப்பாவி நம்பிக்கையோடு செல்கிற இடம், நம்பி உள்ளே வந்தால் கொலை செய்து அனுப்புவது என்றால் அப்போ அது என்ன கசாப்பு கடையா இல்லை போலீஸ் ஸ்டேஷனா? இதை யார்கிட்ட அவர் கேட்டிருக்கணும்?
ஆமா, யார்கிட்ட தமிழகம்
காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சரிடம் கேட்கறதுக்கு உனக்கு தைரியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வரப்போகுது. உன் ஆண் த ஆண் இப்போ தான் வந்து ஆண்மகன் மாதிரி வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து மேடையில் வந்து ஒரு மைக்கை பிடிச்சி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? அதே நேரத்தில் துப்பாக்கியும் லத்தியும் உன் கையில் வந்து என்னென்னா பொதுமக்களுக்கு எதிராக நீ வந்து உபயோகப்படுத்தினா அவர் சொல்கிறாரு, அதை வந்து தகுத்து எரியணும்னு சொல்லும் போது அப்போ வந்து இவர் வன்முறையை தூண்டுறாருல மக்களுக்கு.
சொல்லியிருக்காரு.
நான் அதை தான் கேட்குறேன், ஏன் அவர்கிட்ட அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணலை? இப்போதான் உனக்கு வீரம் வந்ததா? எங்கே உங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஏன் வாய் திறக்கல? ஏன் உங்களெல்லாம் நீங்களாம் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறீங்க. நான் மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் என்ன இங்கே பேசினாலும் இங்கே உள்ள தலைவர் நேரடியாக உங்கள் தலைவர்கிட்ட பேசும்போது இது வந்து உங்களுடைய வார்த்தைக்கு இங்கே மதிப்பு இல்லைன்னு வந்து நல்லாவே தெரியும், இது மக்களுக்கும் தெரியும். அப்போ யாரை திசை திருப்பறதுக்காக வந்து இந்த நாடகம்?
கண்டிப்பா.
நீங்கள் பாருங்கள், செல்வ பெருந்தகை வந்து ஃப்ளைட் சைலண்ட் மோடில் போயிட்டு அவர் வந்து ஆக்டிவ் மோடில் போட்டார். நான் இன்னைக்கு கேட்குறேன், இன்னைக்கு உன் கட்சியில் இருக்கிற ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்க, நீ வந்து என்ன பண்ணுறன்னா வந்து உன்னுடைய கவுன்சிலர்லேருந்து உன்னுடைய தலைவருங்கெல்லாம் வந்து அந்த போலீஸ்கிட்ட பேசி போலீஸ்காரங்க வந்து அவமதிக்கிறாங்களா? நான் கேட்குறேன், நீ இன்னைக்கு வந்து என்னென்னா உன்னுடைய கட்சியில் சேர்ந்த ஒருத்தனுக்காக வந்து இன்னைக்கு நீ போகிற, ஏன்னா ஒரு கேஸு அதுலேருந்து வந்து நீதிபதியே சொல்லிட்டாரு எந்த தவறும் இல்லைன்னு சொல்லி விட்டோடனே மறுபடியும் ஒரு ரெண்டு கேஸ் போட்டு வந்து குண்டாஸில் போடுறாங்கன்னா, அஜித்குமார் இறந்ததுக்கு வந்து போலீஸ்காரங்க அச்சி ஏன் அவன் மேலே குண்டாஸ் போடலன்னு வந்து நீ கேட்குறல, இந்த தைரியம் நீ வந்து என்ன பண்ண அறிவாலயத்தில் போய் கேட்கணும். நீ வந்து தலைமைச் செயலகத்தில் போய் கேட்டிருந்தனா உன் கூட நான் நின்றுருப்பேன். நீ ஒரு மேடையில் ஏறி நின்றுட்டு நீ வந்து என்னென்னா வந்து இப்போ எலெக்ஷன் வந்து இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் வந்து உன்னுடைய ஜெகஜால வந்து காட்டினா இங்கே வந்து நான் கேட்குற முதல்வர் அதுக்கெல்லாம் வந்து அச பயந்துருவாரா?
ம்.
ஏங்க இந்த இந்த ஸ்டண்ட்டு நான் வேற எந்த விஷயத்தில் வந்து கே எஸ் அழகிரி வாயை தந்துடுறேன் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு கட்சிக்காரர் வந்து நேர்மையானவர், அவர் மேலே குண்டாஸ் போடவன் வந்து நீ வந்து என்ன பண்ணுற அந்த இடத்துல வந்து ஓடி வந்து அவருக்கு நிற்கும் போது எந்த விஷயத்துக்கு ஏதாவது நீ வாயை திறந்தியா? நான் சொல்கிறேன், இப்போ சமீபத்தில் கடலூரில் ஒரு ஒரு பையன் கொலை பண்ணாங்க, ஆவண கொலையில், அதுக்கு வாயை திறக்கல.
கண்டிப்பா. ஆமா, கவின்.
இப்போ இதே வந்து திருமலாவை சேர்ந்த அந்த இதில் வந்து நடந்து இவங்க இன்சிடென்ட்டு, அஜித்குமார் செத்ததுக்கும் வந்து வாயை திறக்கல, ஒரு போதை கடத்தலுக்கும் வாயை திறக்கல. இத்தனை பேர் வந்து எந்த விஷயத்துலாவது கே எஸ் அழகிரி வாயை திறந்திருக்கிறாரா? இப்போ திடீர்னு வந்து அவர் எங்கேருந்து வந்தது வீராப்பு? நான் கேட்குறது ரைட்டா இல்லையா?
இப்போ
ஆனால் இன்னைக்கு போலீஸையே வந்து மிரட்டுற மாதிரி வந்து பேசியிருக்கிறாருன்னா ஏன் முதலமைச்சர் அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கல? ஏன் காவல்துறை அமைதியாக இருக்குது? நீங்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லுங்கள்.
இப்போ கூட்டணியில இருக்கும். இப்ப ஏழாம் தேதி வந்து இந்த எல்லா கூட்டணி கட்சிகளோட வந்து ஆலோசனை நடத்துறாரு. இந்த சீட்டு பேரங்கள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காக வந்து இப்ப ஏதாவது பேசினா நடக்கும் அப்படிங்கிறதுனாலயா?
அதாவது ஒரு விஷயத்தை மட்டும் வந்து புரிஞ்சுக்கணும். நாலு வருஷம் வந்து இருந்துட்டாங்க மேடம், யாராக இருந்தாலும் சரி. அதாவது கூட்டணி வேறு, கொள்கை வேறு. அதாவது கூட்டணி எதுக்கு வைக்கிறோன்னா வந்து நம்ம சமுதாயத்துடைய மக்கள் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதியில் வந்து ஒரு நல்லாட்சி வரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கூட்டணியை வைக்கிறோம். இப்போ கூட்டணி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய கொள்கை வந்துடுது.
நிச்சயமா.
நான் வைகோ மாதிரி கிடையாது, நான் வந்து சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நீ அத்தனை பேரை சாகடிச்சுட்டு நீ வந்து அங்கே வந்து நான் வந்து திமுக கிட்ட வந்து இருக்கிற வைகோ எந்த மாதிரி ஒரு பச்சோந்தின்னு வந்து நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும்.
<laughs>
இன்றைக்கி வந்து என்ன ஒன்றா வந்து காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வந்து ஆவண கொலைகளுக்கு எதிராக வந்து தனிச்சட்டம் தேவைன்னு சொல்லி உண்ணாவிரதத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்க, போலீஸ்கிட்ட மனு கொடுக்குறாங்க. இவர் வந்து அதையும் சொல்கிறாரு, எங்களுடைய வந்து ஆளுங்கட்சியிலேயே வந்து நாங்கள் வந்து பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதிர்கட்சிகளுடைய நிலைமை தான் எங்கள் நிலைமைன்னா அப்போ என்ன டேஷுக்கு நீ வந்து அவங்க கூட கூட்டணி வைக்கிற?
ம்.
நான் கோர்ட்டுக்கு போய் தான் வந்து கோர்ட்டு வந்து உடனே வந்து சொல்லும் போது வந்து எந்த இடம்னு கேட்குறாங்க. எங்களுக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்தில் வந்து சொல்லும் போது ராஜ திருப்பி அவங்க தலையாட்டிட்டு இங்கே வந்து ராஜரத்ன ஸ்டேடியம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு உள்ளே நாங்கள் வந்து சிலைக்கு கீழே நீங்கள் வச்சுக்கிறோன்னு சொல்லும் போது நான் அதை தான் வந்து கேட்குறேன். அதாவது ஒரு எலெக்ஷன் வரும்போது தான் வந்து இவங்களுடைய ஸ்டண்ட்டு எந்த மக்கள் மத்தியில் வந்து எடுபடுமா? ஏன்னா இதே தான் நம்ம திருமாவளவன் பண்ணியிருக்கிறாரு. டாஸ்மார்க்காக போராடினார், ஆர்ப்பாட்டம் நடத்தினார், மாநாடு நடத்தினார். டாஸ்மார்க் மூடப்பட்டுச்சா?
இல்ல.
இல்லை டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டாங்களா?
இல்ல, அந்த பேரே மாத்தி தானே வச்சாங்க.
மது ஒழிப்பு மாநாடு. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன் ஒன்று நான் சொல்கிறேன்னா, அது நீ மாநாடு நடத்துகிற நோக்கம் என்ன முடிஞ்சிச்சா?
இல்ல.
இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து என்ன ஒன்றா வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நான் கேட்குறேன், இத்த இது வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதாவது இந்தியா ஃபுல்லாக ஆவண கொலைகள் வந்து அதிகமாகுது.
ஆமா.
நான் இன்னைக்கு வந்து நான் மக்களை பார்த்து கேட்குறேன், உண்மையாலுமே ஜாதியை ஒழிச்சிட்டோன்னு சொல்கிற இந்த ஆட்சி, நான் ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, பூத் வலிமைப்பட்டு படுத்தும் திட்டத்தில் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, என்னுடைய பிஜேபி சார்பாக வந்து ஒவ்வொரு பூத்லேயும் வந்து இறங்குறேன். மேடம் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. நான் வந்து இதே ஓமந்தூரார் அரசினர் வளாகத்தில் முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸு, ஹிந்துஸ்லாம் வந்து எங்கெல்லாம் ஜாதி வேறுபாடு இல்லாமல் நல்லா பழகின்னு இருக்கிறோம். இன்றைக்கி அந்த ஊருக்குள்ளே போனால் இது சமுதாயத்துடைய கம்யூனிட்டி கோயில், இது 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 அவங்க இவங்கன்னு சொல்லும்போது அதிர்ச்சியாக இருக்குது என்னால்.
ம்.
இன்னைக்கு ஜாதி ஒழியல, இதுதான் உண்மை. மேடையில் வந்து பேசுகிறானுங்க இவனுங்கெல்லாம். நான் சொல்கிறது ஆண்டாண்டு காலமாக அனுபவிச்ச எல்லாரையும் தான் சொல்கிறேன். ஜாதி ஒழிச்சிட்டோம் ஜாதி ஒழிச்சிட்டோம்னா இன்னும் ஒழிக்கல. ஏன்னா அந்த ஜாதியை கொண்டுட்டு அதுக்குள்ளே மோதல் பண்ணால் தான் இவங்க அரசியலே பண்ண முடியும். நான் அதை தான் கேட்குறேன். திருமாவளவன்லாம் வந்து இன்னைக்கு சொல்கிறாருன்னா, இன்னைக்கு கீழ் ஜாதி மேல் ஜாதி, இன்னைக்கு இவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் அவன் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இன்னைக்கு உண்மையாலுமே போனால் இந்த ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுற இந்த ஜாதி தலைவர் ஒன்றும் இல்லை. திருமாவளவன் குடிக்கிற ஒரு டீயை எவனையாவது எவனாவது உயர் ஜாதியில் இருக்கிறவன் குடிக்க சொல்லுங்கள், அப்போ நான் ஒத்துக்கிறேன் ஜாதி ஒ ஒழிஞ்சிச்சின்னு சொல்லி.
அதை வச்சு இவங்கெல்லாம் சம்பாரித்து வியாபாரமாக்குறாங்க. இன்னைக்கு அந்த அதே திருமாவளவன் வந்து இது நீங்கள் வந்து ஒரு போலியாக வந்து இந்த நான் கேட்குறேன், இனி ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போதே நீ வந்து அது ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும்ல இந்த மாதிரி ஆவணம். நான் கேட்குறேன், அதுக்கு தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க மேடம்? தயவுசெய்து சொல்லுங்கள், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நான் இப்போ கூட சொல்கிறேன், தவறு வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, தவறே நடக்காமல் எந்த மாநிலமும் இருந்ததில்லை. ஆனால் நான் வந்து வாக்குறுதி கொடுத்து இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லும் போது அதுக்கு உண்டான முயற்சிகள் என்ன? போன வருஷத்தில் இது நடந்தது, இந்த வருஷத்தில் எவ்வளோ நடக்குதுன்னு வந்து சொல்கிறதுலாம் இல்லை மேடம். இதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணீங்க? முதல்ல ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு எம்எல்ஏவும் நான் கேட்குற ஓட்டு வாங்கி நான் எல்லாரையும் சொல்கிறேன் மேடம், யாராவது வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது மேடம்.
ம்.
நாங்கள் நீங்கள் வந்து குடிச்சிக்கு ஒட்டிய கூத்தாட நாங்கள் அதை குடிக்கிறோம். எங்களுடைய மார்க்கத்தில் வந்து அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களுடைய மசூதியிலே வந்து பார்க்க போனால் வந்து ஒரு பானையை சட்டி வச்சா கூட அதில் வந்து இது பண்ணால் எல்லாம் சப்பி தான் வந்து வாய் வச்சு தான் குடிப்போம், தூக்கியெல்லாம் குடிக்க மாட்டோம்.
ம்.
ஆனால் இறைவனர்களால் வந்து நான் போகிற இடம்லாம் வந்து எந்த ஒரு சமுதாய மக்களும் என்னை புறக்கணிக்கல. நான் இந்த ஒவ்வொரு அந்த சமுதாய ஆளுங்கெல்லாம் போய் பார்க்கும்போது வந்து அந்தளவு மரியாதை. ஆனால் இன்றைக்கி வந்து ஜாதி வச்சு பண்ணுற இவனுக்கெல்லாம் இது எப்படி என்ன மேடம் நான் பதில் சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
உண்மையாலுமே இந்த ஆவண கொலைகள்லாம் வந்து ஒழிக்கப்பட்டுருமா
மு க ஸ்டாலின் வந்து சமூக நீதி, திமுகனாவே சமூக நீதியை பேசக்கூடிய கட்சின்னு அவங்க தான் சொல்றாங்க. பட் வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு தலைவர் வந்து ஸ்டாலின், கர்நாடகா கிட்ட போய் பாடம் கத்துக்கிட்டு வாங்கன்னு அன்புமணி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன் ஏன் இப்போ பாமகவுக்கும் திமுகவுக்கும் வந்து ஏதாவது முற்றும் மோதல்?
மேடம்? அதாவது என்ன ஒன்றா, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அடுத்த மாநிலத்தை தான் வந்து நம்ம இது பண்ணுவோம். நம்ம அந்த மாநிலத்துக்கு போனால் அவன் அடுத்த மாநிலத்துக்கு சொல்லுவாங்க. எங்கேயும் யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன கேட்டால் என்ன கேட்டால் நம்ம வீட்டு பிரச்சனை நம்ம தான் தீர்க்கணும். இது நான் என்ன ஒன்று கேட்குறேன்னா, இதே அன்புமணி போய் பிறந்த நாளைக்கும் வாழ்த்து சொல்கிறாரு, நேர்லலாம் போய் ச இது பண்ணுறாரு. எத்தனை முறை அவர் முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருப்பார்? யாராக இருந்தாலும் சரி, புரோட்டோகால் பிரகாரம். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் யார்கிட்ட போய் சொன்னேன்னா என்னுடைய கவுன்சிலர்கிட்ட வந்து வைக்கலாம், இல்லை வந்து அது முறையாக வந்து அடுத்தது எம்எல்ஏ கிட்ட கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த குறையை எடுத்துகிட்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கலாம். இது நான் ஒரு சாதாரண ஒரு ஆளுங்க, ஒரு குடிமகனுக்கு. அப்போ நீங்கள் ஒரு பெரிய தலைவர், நீங்கள் எத்தனை முறை வந்து முத முதலமைச்சர்கிட்ட முறையிட்டீங்க? ஏன்னா இது அரசியல். நான் வந்து நான் இந்த அரசியல் கட்சிக்குள்ளே வரும்போது வந்து நான் பொதுவாக தான் பேசுகிறேன். நான் ஒரு அரசியல்வாதியாக அந்த இடத்துல வந்து பேசலை. இன்றைக்கி ஒரு ஒரு அரசியல்வாதிகளும் வந்து என்னன்னா வந்து அவங்க கூட்டணிக்கு நீ பேரம் பேசுகிற, எத்தனை சீட்டுக்கு நீ பேரம் பேசுகிற, எவ்வளோ வந்து ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பேன்னு சொல்லி நீ பேரம் பேசுகிற. ஆனால் நான் வந்து கேட்குறேன், அந்த அரசியல்வாதிங்க வந்து இன்றைக்கி வந்து மக்களுடைய எத்தனை பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து ஆர்ப்பாட்டம்னு வந்து பேசுறதுக்கு இந்த இதெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக்ஸ் எல்லாம் வந்து வந்து அரசியல் வந்து இப்போ இதாகுது மேடம். உண்மையாலுமே வந்து பார்ப்போம்னா இது வந்து எல்லாமே இந்த ஆறு மாதத்தில் நடக்கும். நீங்கள் வேணா பாருங்க, ஆறு மாதத்துக்கு தான் இப்போ நாலரை வருஷம் தெரியாத இந்த பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து மக்களுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக தெரியும். நீங்கள் வேணா பாருங்கள், அதுக்கப்புறம் ஆதாயத்துக்கு வந்து சீட்டை வாங்குவாங்க, சிட்டிங்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பழைய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது நான் சொன்னால் நல்லா இருக்காது.
எல்லாருமே வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், கமல் வந்து என்ன பேச போறாரு அடுத்தது, எம்பி ஆயிட்டாரு. ஏன்னா நடிகரையும் தாண்டி இப்ப அடுத்த ஒரு பொசிஷன் அவருக்கு. இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் அந்த விழாவில் சனாதனத்தை பற்றி பேசினாரு. உதயநிதிக்கு நான் ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
திமுகவே வேண்டான்னு சொன்ன அவரு இன்னைக்கு எம்பி சீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறதெல்லாம் எப்படி சார் இருக்கு பார்க்கும்போது?
அவர் எம்பி ஆனதால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
<laughs>
அவர் எம்பி ஆகிறதால தமிழ்நாட்டு தலைவர் வந்து மாறப்போகிறது கிடையாது. அதாவது உலக நாயகன் சரியான பட்டம் தான். ஏன்னா அன்புக்காக இயங்கிக் கொண்டே இருக்கிற ஒரு ஆள். அன்புனா வந்து புரிஞ்சுங்க, நான் மக்களுக்கு நான் சொல்ல வரேன், அன்புனா அவருக்கு அன்பு ஒன்றும் கிடைக்கல, அதனால தான் அவருக்கு உலக நாயகன்னு வந்து பேர் வச்சுட்டாங்க. முதல்ல எந்த மேடையாக இருந்தாலும், பிக் பாஸ் மேடையாக இருக்கட்டும், எந்த மேடையாக இருந்தாலும் அவன் முதல்ல அவர் அவரை தான் எல்லாமே ப்ரொமோட் பண்ணினே இருப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள், எடுத்து மக்களும் பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வரதுக்கு முன்னாடி அவரை ஒரு உதாரணமாக எடுத்துப்பார். ஆனால் அவர் என்ன சொல்ல வராருன்னு வந்து எங்களுக்கும் புரியல. இது வரைக்கும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், எங்களுக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி வந்து அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து அவர் வந்து கூட்டிட்டு போய் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகிறாங்க. நான் வரவேற்கிறேன் மேடம், நான் அதுக்குள்ளே வந்து போகல. அவர் அங்கே ஒரு விஷயத்த சொல்கிறாரு, கல்வியும் அன்பும் வந்து கிடைக்கிற இடம் வந்து அம்மா கிட்ட, இல்லைன்னா அகரம் கிட்ட. நீ அம்மா கிட்ட போனியா இல்லை அகரம் கிட்ட போனியா?
சொல்லியிருக்காரு.
முதல்ல வந்து கமலா சாரை வந்து அதை விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு நிறைய மேடையில் சொல்லுவீங்க, அன்புக்காக ஏங்குற, அன்பு அன்புக்காக ஏங்குறேன்னு சொல்கிறவரு.
ம். அன்பு அம்மா கிட்ட கிடைக்கும். சரி, அகரம்னா கல்வி கிடைக்கும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ஏன்னா வந்து வேறு இடம் இல்லைன்னு சொல்கிறாரா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. அவர் சொல்கிறாரு என்ன மாதிரி, ஏன்னா அவர் வந்து இன்னும் பார்க்கல, உலகத்தை பார்க்கல போல தெரியுது.
ம். ம்.
இந்த மாதிரி எத்தனையோ வந்து ட்ரஸ்ட்டு வந்து நடக்குது, ஓகேங்களா. எத்தனையோ மாணவர்கள், ஏழைப்பட்ட மாணவர்கள், ஏன்னா நம்ம சும்மா சொல்லக்கூடாது, நேர்மையானவங்களும் இதில் வந்து என்ஜிஓக்கள் இருக்கிறாங்க, பண்ணின்னு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா இன்றைக்கி சூர்யாவையும் வந்து ஜோதிகாவும் வந்து ஒரு எந்தளவு வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறாங்க. என்ன கேட்டாலும் வந்து அதை மக்களே சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா அவங்க எழுந்த அந்த அதுக்காக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு நிகழ்ச்சியாக கூட எடுக்கலாம். ஏன்னா சூர்யா ஆரம்பித்ததால் இன்றைக்கி வந்து அவருடைய அகரம் ஃபவுண்டேஷனில் படிச்சுட்டு நிறைய பேர் ஆயிருக்கலாம் மேடம். நான் அதுக்கெல்லாம் வந்து குற்றம் சொல்ல வரல. ஏன்னா ஏழைப்பட்ட, ஏன்னா அந்த நான் கொச்சைப்படுத்த விரும்பல. அங்கேருந்து அஞ்சு இல்லை ரெண்டு மாணவன் வந்து மேலே வந்தால் கூட நம்ம தலை வணங்கி அவனை ஏற்று தான் ஆகணும்.
சந்தோஷம்தான். ம்.
ஆனால் இன்றைக்கி அந்த இடத்துல வந்து கமலஹாசன் வந்து ஒரு பொய்யான ஒரு இதை பதிவு பண்ணுறாரு.
ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. ம்.
என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல வந்து கிளியராக இவருக்கு இருபத்தோரு வயசில் வந்து அந்த ஆசை வந்ததா, அந்த ஆசை தான் சூர்யாவுக்கும் வந்திருக்குதா? உன் கர்மம் உன்னை யார் கேட்டாங்க, நீ எழுபது வயசு வந்துட்ட, நீ இது வரைக்கும் வந்து சினிமா சினிமா துறையில் சம்பாரிச்சு சம்பாரிச்சு அதை எப்படி வந்து பத்து மடங்கு ஆக்கணும்னு தான் பார்த்தீங்க. இன்றைக்கி கமலஹாசன் வந்து சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்று வரைக்கும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு எழுபது பேர் வரைக்கும் நீட்டுன்னா, நான் இங்கே ஒரே வார்த்தை கமலஹாசனை கேட்குறேன், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஏன் இது வரைக்கும் எடுத்துங்க, எத்தனை மாணவர்கள் இப்போ நீட் வந்ததுன்னு சொல்ல, நீட் இல்லாமல் எத்தனை ஏழை மாணவர்கள் டாக்டராக வந்து ஆயிருக்கிறாங்க? அது ஸ்ட்ராட்டஜியோட சொல்ல சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அந்த இடத்துல வந்து இது பண்ணுறாரு, அதாவது சர்வாதிகார சங்கிலியும் சனாதன சங்கிலியும் அறுக்க வேண்டும்னா அதுக்கு கல்விதான்னா முட்டா பையன் தானே. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு அறிவாளியாக அவர் சொல்கிறேன். நான் ஏன் முட்டா பையன் சொல்கிறேன்னா, சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனாக அங்கே படித்தவங்க தானே, இதை வந்து அவங்களும் படித்தவங்க தானே. இப்போ கல்வியால் தான் இது உடைக்க முடியும்னா அந்த கல்வி படிச்சுட்டு அந்த இடத்துல உட்கார்ந்ததால் தான் இந்த சட்டமே போட்டுது. ஏன்னா இந்த சட்டம் வந்ததால தான் வந்து ஏழைங்களுக்கு வந்து கல்வி கிடைக்கலையா. இது ஒரு அபாண்டமான ஒரு விஷயம்.
நான் அதை தான் கேட்குறேன். எனக்கு மோடி ஆட்சியோ யார் ஆட்சியோ எனக்கு தேவையில்லை. நான் வந்து உங்க நீ சொல்கிற மாதிரியே வந்து இது பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எத்தனை ஏழை மாணவர்கள் டாக்டர் கனவு நினைவாக இருக்கிறது? எத்தனை மெடிக்கல் காலேஜுங்க இந்த ஆட்சியில் வந்திருக்குது? பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் மட்டும். நான் கேட்குறேன், அனிதான்னு ஒரு பொண்ணு செத்துது, அதை வச்சு எந்த மாதிரியான அரசியல்லாம் பண்ணானுங்க இங்கே இருக்கிறவங்களாம்? அப்போ வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்ண சொன்னாங்களே, எத்தனை மெடிக்கல் காலேஜ் உங்க திறந்துட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க பேசலாம், அதுக்குன்னு வந்து உனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து நீ வந்து பேசலாம். உனக்கு எம்பி சீட்டு பிச்சையாக போட்டாங்கன்னா நீ வாங்கிட்டு போ, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் கமலஹாசன் என்ன பண்ணார் அது சொல்லுங்க. உன் நம்பி வந்த தொண்டர்களை ரோட்டை விட்டதுக்கு ரோட்டில் தான் விட்டது மிச்சம். உன்னை நம்பி வந்த தொண்டர்களுடைய பணம் வந்து போனது தான் மிச்சம். உன் கட்சி உன் பின்னாடி நின்றது தான் மிச்சம். இன்னைக்கு உங்கள் சினிமா வெளியே ரிலீஸ் ஆகலன்னு உடனே நீங்கள் நாட்டை விட்டு போகிறேன்னு சொன்னால் என்னை கேட்டால் அப்பயே அமுச்சிட்டு இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இது வரைக்கும் கமலஹாசன் தமிழ த தமிழ்நாட்டுக்கு செய்தது என்ன நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு அகரம் ஃபவுண்டேஷன் அடுத்தது வந்து அந்த இடத்துல சொல்கிறாரு, அந்த இடத்துல வந்து அதாவது பெரும்பான்மை மக்களை வந்து என்னன்னா வந்து தோத்துருமா. எதனால் பெரும்பான்மை என்ன வந்து ப படிச்சுட்டு இது பண்ணாங்கன்னா அப்போ படித்தவங்க எல்லாம் முட்டாளுன்னு சொல்கிறாங்களா, அறிவு தோத்துரும். நீ பேசுறது வெங்காயம் ஒன்று கூட வந்து உனக்கு வந்து இப்போ நீ வந்து சூர்யாவுக்கு சொம்பு தூக்குறனா சொம்பு தூக்கு வேணான்னு சொல்ல வரல.
இல்ல கல்வி கல்வி ம்.
ஆனால் இந்த புகழ் பாடுறதெல்லாம் வந்து தேவையற்றது. நான் அதை தான் கேட்குறேன். நீட்டில் எத்தனை மரம் நான் வந்து உண்மையாலுமே மக்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க, எந்த க இதுவும் நம்பினா. எத்தனை வந்து மெடிக்கல் காலேஜ் வந்து இந்திய தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க, எத்தனை மாணவர்கள். நேற்று கூட வந்து ஒரு யாரோ ஒரு ஒரு மாணவன் வந்து நீட்டில் வந்து இதாகிருக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் அதிக மாணவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு யாரை முட்டாளாக்குறீங்க நீங்கள்? படிப்பறிவு இல்லாமல் இன்னைக்கு இன்னைக்கு கல்வியில் முன்னேறிக்குது நான் சொல்ல, முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாரு.
இல்ல ஒரு அம்மா பேசியிருந்தாங்க. என்னோட பெ பொண்ணுக்கு வந்து நீட்ல வந்து சீட்டு கிடைச்சது. நான் செகண்ட் டைம் எழுதின சீட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மேடம் ஐம்பதுலேருந்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க மேடம்.
ம்.
பணக்காரர் இருக்கிறவங்க நம்ம பிள்ளைகள் வந்து டாக்டரா இன்னைக்கு வந்து அதுதான் கேட்குறேன், போலி டாக்டர்லாம் கைது பண்ணினே இருக்கிறாங்க. நான் மறுபடியும் கேட்குறேன், திறமையானவர்களை கொண்டு வரதுக்காக தான் வந்து இதை இதெல்லாம் இது பண்ணுறது.
ம்.
இன்னைக்கு அந்த திறமையை நீங்கள் அழிச்சிட்டு சிபாரிசு, எல்லாத்துலேயும் சிபாரிசு, பணம் இருந்துக்கணும் இல்லை சிபாரிசு இருக்கணும். இவங்க தான் வந்து இன்னைக்கு எல்லாம் நான் சொல்றது கல்வித்துறையில் அழிஞ்சு போச்சு, சுகாதாரத்துறையில் அழிஞ்சு போச்சு, நீதித்துறையில் அழிஞ்சு போச்சு. எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சிபாரிசு இல்லாமல் எடுக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு தரமான ஆசிரியர்கள் இல்லை மேடம், தரமான வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிரின்சிபல் இல்லை. இன்னைக்கு நீங்கள் வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பார்ப்போம்னா ஒரு கட்டடம் சரியில்லை, ஆறு மாதம் கட்டணம் நான் எந்த இது வேணா இருக்கட்டும் மேடம், என்ன அந்த இடத்துல வந்து மேம்படுத்துனீங்க? நான் ஒரு உதாரணத்துக்கு கல்வியை எடுத்துங்க. இன்னைக்கு அந்த ஆசிரியர்கள்லாம் வந்து என்னன்னா தரமான ஆசிரியர்களை போடாமல் தரமா தரம் இருக்கிற ஆசிரியர்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. சிபாரிசு மூலமாக வந்து ஒன்றும் இல்லாதவங்க வந்து போடுறாங்க. அப்படின்னா அந்த மாணவர்கள் எப்படி வந்து ப- பயில முடியும்?
கண்டிப்பா.
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தெரியல மேடம். நான் மறுபடியும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். என் என்னுடைய மனைவியும் ஒரு ஆசிரியை, ஆனால் அவங்களால வந்து மேனேஜ்மெண்ட் இதை அவங்க என்ன சொல்கிறாங்க, தயவு செய்து யூடியூப்ல போய் பேசிடாதீங்க அப்படின்றா போல.
என் மனைவி அந்த மாதிரி வந்து ஒரு படிப்பு சொல்லி கொடுத்தா ரிசைனே பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஒரு எல்கேஜிலேருந்து ஒன்றாம் கிளாஸ் ப பையனை வந்து எனக்கு நம்பி வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்குற அந்த பேரண்ட்ஸ் கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது. அவங்க எழுதுறதுல வந்து நாங்கள் வந்து எரேஸ் பண்ணிட்டு அதை நாங்கள் எழுதி பையன் நல்லா படிக்கிறான்னு வந்து என்னால் மார்க் போட முடியாதுன்னு சொல்லி என் மனைவி ரிசைன் பண்ணி வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க? நான் என் மனைவின்னு இருக்கிறதால சொல்ல வரல. இன்னைக்கு ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது, ஆசிரியர்களை திட்டக்கூடாது, எது இருந்தாலும் பேரண்ட்ஸ் முன்னாடி போய் நின்றுக்கிறீங்கல்ல. இன்னைக்கு உங்கள் பிள்ளை வந்து எதிர்காலமே கேள்விக்குறியாக தானே. இன்னைக்கு இந்த ஆவண கொலை, இன்னைக்கு வந்து உள்ளே பார்ப்போம்னா இன்னைக்கு ஸ்கூலுக்குள்ளேயே கத்தி வைக்கிறான், ஒரு தலைமை ஆசிரியர் வெட்டுறான், இன்னைக்கு குடிச்சிட்டு வரான், லேட்டாக வரான், முடி எப்படி வச்சுனா எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா நீயும் கேட்க மாட்ட, பள்ளிக்கு அனுப்பும்போது அந்த ஆசிரியரும் கேட்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி அரசியல்வாதி கிட்ட சிக்கி அவன் ரவுடியாக தான் ஆவான்.